xavier britto அவர்கள் வந்து விஜய் அவர்களுடைய பினாமி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய விஷயம் பேசுனதை பார்க்க முடியுது. இது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி கொடுக்கும் விதமாக xavier britto அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ஒரு பதில் அடி கொடுத்துருக்காரு. இதுதான் இப்போ பேசும் பொருளாக மாறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். சமீபத்தில் xavier britto அவர்கள் வந்து நிறைய இன்டர்வியூ கொடுத்துட்ருக்காரு. அதிலும் முக்கியமாக வந்து அவருடைய பிஸ்னஸ் பற்றியும் சரி, அதே மாதிரி அவர் வந்து ரீசெண்டாக படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண விஷயத்தை பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாரு. அதுலேயும் முக்கியமாக வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சியாக மாறின விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் வந்து விஜய் அவர்களுடைய மாமா அப்படின்றதுனால இவர் வந்து விஜயோட பினாமியாக இருக்காரு. அதே மாதிரி முக்கியமாக இந்த மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆனதுலேருந்து வந்து இந்த விஷயம் வந்து ரொம்ப பேசும் பொருளாக மாறுச்சு அப்படின்னு கூட சொல்லுவோம். அதே மாதிரி இந்த மாஸ்டர் படம் ரிலீஸ் ஆகும்போது கூட அவர் அவரோட ஸ்பீச்சும் வந்து வந்து அந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இவர் ஒரு பிஸ்னஸ் மேனாகவும் இருக்காரு, அதே மாதிரி ரிலிஜன் பர்சனாகவும் இருக்காரு. அப்படின்னும் போது நிறைய பேர் ஒரு விஷயம் சொன்னாங்க. முக்கியமாக சொல்லும் போது இவர் நிறைய கார்பரேட்டுக்கு வந்து நிறைய கம்பெனிக்கு வந்து இவர் ஓனராக இருக்காரு. மேபி வந்து விஜய் அவர்களுடைய ஒரு பினாமியாவே இவர் இருக்கலாம் ஃபினான்ஷியல் விஷயத்தில் அப்படின்ற விஷயத்த ரொம்ப பேசும் பொருளாக மாறிச்சு. பட் ஆனால் இதுக்கு எதுவும் பதிலே சொல்லாமல் சைலண்டாகவே இருந்துட்டு இருந்த இவர் வந்து இப்போ நேரடியாகவே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அந்த இன்டர்வியூவில் அவர் மென்ஷன் பண்ணியே சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் அவரோட பினாமின்னு சொல்லி உங்களை மென்ஷன் பண்ணுறாங்களே, இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்போ கேட்கும்போது அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் வந்து யாருக்கும் பினாமியும் இல்லை, அதே மாதிரி பினாமி நான் யாருக்கும் இல்லை, யாரும் எனக்கும் பினாமி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய கம்பெனியை நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு கார்பரேட் கம்பெனி இருக்குது, எனக்கு பல கம்பெனி இருக்குது. அந்த கம்பெனியில் இப்போ வரைக்கும் வந்து நான் வந்து இன்கம் டேக்ஸ் எல்லாமே ஐபேடு இன்கம் டேக்ஸ் நான் ஒருத்தன் தான் கட்டிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு என் கம்பெனி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாரு. அதை தவிர்த்து வந்து என் கம்பெனி மேலே ஒரு கம்ப்ளைண்ட் இது வரைக்கும் வந்ததே இல்லை, ஏன்னா என் கம்பெனி எல்லாம் அந்த அளவுக்கு நேர்த்தியாக நடத்திட்டு இருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாரு. அதே மாதிரி என்ன சொன்னார்னா வந்து என்னோட பிஸ்னஸ்லாம் நான் வந்து டாப்பில் தான் இருக்கேன், என்னோட பிஸ்னஸ் நல்லாவும் போயிட்டு இருக்கு, ஸோ நான் யார்கிட்ட கையேந்தின விஷயமும் இல்லை அப்படின்ற விஷயத்தையும் சொல்கிறாரு. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து என்னை கூப்பிட்டு வந்து மாஸ்டர் படம் கொடுத்தாரு, இதை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், ஸோ ஃபினான்ஷியலாக கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதனால் நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லி அவருக்கு எனக்கு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணார். அந்த ஹெல்ப்பை வந்து நான் ரொம்ப பாராட்டினேன். முக்கியமாக சொல்லணும்னா அவருடைய விஜயோடைய ஆரம்ப நிலையில் வந்து நான் அவருக்கு ஒரு கூடையாக இருந்து ஒரு பக்கத்துணையாக இருந்திருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து அவர் வந்து மாஸ்டர் டைமில் வந்து எனக்கு வந்து ஒரு பக்கத்துணையாக இருந்தாரே தவிர எனக்கும் அவருக்கும் வேறு எந்த உடன்பாடும் இல்லை, இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த மாஸ்டர் படம் அவர் ப்ரொடியூஸ் பண்ண சொன்னதுனால நான் பண்ணேன் அப்படின்னு விஷயத்தையும் சொல்கிறாரு. அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து அவருடைய உழைப்பால் அவர் மேலே வந்திருக்காரு, அதே மாதிரி என்னுடைய உழைப்பால் நானும் மேலே வந்திருக்கேன் அப்படின்னு விஷயத்தையும் சொல்கிறாரு. அதே மாதிரி இந்த நியூஸ் வந்து நான் பினாமின்ற நியூஸ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஹண்ட்ரட் அண்ட் டென் பர்சன்டேஜ் வந்து இது ஃபால்ஸ் நியூஸ் தான், இது ஃபேக் நியூஸ் தான் அப்படின்ற விஷயத்தையும் ரொம்ப குறிப்பிட்டு அவர் மென்ஷன் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னென்பதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.